வணக்கங்க, நான் உங்கள் தினேஷுங்க. 7/11/2025 திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கு நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வர அப்படின்னா உங்கள் விவசாய தோழன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து திருப்பூர் மற்றும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் வீடியோ உங்கள் விவசாய தோழன் யூடியூப் சேனல் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்றைய பதிவை பார்க்கலாங்க. பச்சை மிளகாய் விலை ரொம்ப வீழ்ச்சிங்க. 15 கிலோ கொண்ட பருவட்டு மிளகாய் பார்த்தீங்கன்னா 600க்கும், மீடியம் சைஸ் பார்த்தீங்கன்னா 400 450க்கும், நச்சுப்பொடி 300 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்கைங்க, கரும்பு முருங்கை, செடி முருங்கை, மரத்துக்காய் 3 டைப்பாக வருதுங்க. கருமுருங்கை பார்த்தீங்கன்னா 40 டு 55 வரைக்கும் திருப்பூர் மார்க்கெட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. செடி முருங்கை 40 டு 45ங்க. மரத்துக்காய் 30 டு 35 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வரத்து முற்றிலும் சுத்தமாகவே கிடையாதுங்க பெருசாக. புடலங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான புடலங்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 300 டு 500 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான சுரைக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 200 டு 350 ரூபா வரைக்கும் பந்தல் சுரை விற்பனையாக இருக்குதுங்க. தரையில் வர சுரை பார்த்தீங்கன்னா 15 கிலோ கட்டு 150 ரூபா தானுங்க. பாகற்காய்ங்க 15 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 600 ரூபா வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக 300 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. நம்ம 15 கிலோ ரேட் சொல்கிறேங்க, நீங்கள் எடை எச்சா வந்தால் கூட கன்வெர்ட் பண்ணிக்கங்க. பீர்க்கங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை 500 டு 550க்கும், குறைந்தபட்ச விலையாக 300 ரூபா வரைக்கும். முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக 500 ரூபா வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக 400 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பீட்ரூட் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான 25 கிலோ கொண்ட பை 400 டு 600க்கும், செகண்ட் குவாலிட்டி 300 டு 350க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. 400 டு 600ன்னு நல்லா ரெட் கலர் பியூர் ஊட்டி கிழங்கா இருந்தாலும் அந்த ரேட்டுக்கு போவாங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு 130ங்க, செகண்ட் குவாலிட்டி பூண்டு 110 100ங்க. தக்காளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான தக்காளி இன்று 250 ரூபா மட்டும்தானுங்க. அதிகபட்ச விலையை பார்த்தீங்கன்னா பந்தல் தக்காளி 250 ப்ளஸ்ஸுக்கு ஒரு சில 260 70 ஒரு சில தக்காளி போச்சுங்க. நார்மல் டாப் தக்காளி பார்த்தீங்கன்னா 250 ரூபா தாங்க சாகு தக்காளி. இதர மதன் தக்காளி பார்த்தீங்கன்னா 200 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. தக்காளி விலை சற்று இன்று குறைவுங்க. 15 கிலோ கொண்ட பாக்ஸ் 170 ரூபாயிலிருந்து 250 ரூபா வரைக்கும் தக்காளி விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவான கட்டு பார்த்தீங்கன்னா 15 ரூபாயிலிருந்து விற்பனையாக இருக்குதுங்க. புதினா பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா 4 ரூபாயிலிருந்து 7 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முட்டைக்கோஸ் பார்த்தீங்கன்னா 40 கிலோ மூட்டை 400 ரூபாயிலிருந்து 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 10 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி கேரட்டாக இருந்தால் ஒரு கிலோ அதிகபட்ச விலை 80க்கும் குறைந்தபட்ச விலையாக 25 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ 30 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
மரநெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பப்பாளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலை 200க்கும் குறைந்தபட்ச விலையாக 100 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சப்போட்டா பழம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான சப்போட்டா பார்த்தீங்கன்னா 40 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மாம்பழங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலை 80க்கும் குறைந்தபட்ச விலையாக 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
வெண்டங்காய்ங்க 15 கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை இன்று 400 ரூபாய் விற்பனையாக இருக்குதுங்க. ஃப்ரெஷ் காய் தெளிவாக இருந்தால் குறைந்தபட்ச விலையாக 300 350க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தவரங்காய் 15 கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கொத்தவரையாக இருந்தால் அதிகபட்ச விலையாக 550 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையாக 450 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கத்திரிக்காய் சிம்ரன் 25 கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கத்திரிக்காய் இருந்தால் அதிகபட்ச விலையாக 700 to 800க்கும் குறைந்தபட்ச விலையாக கத்திரிக்காய் 400 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குது. கத்திரிக்காய் விலை வந்து ரொம்ப இன்றைக்கி டவுன் கடைசியில். பொரியல் தட்டை 15 கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 500க்கும் செகண்ட் குவாலிட்டி 350 400க்கும் விற்பனையாக இருக்குது. எல்லாமே எடை அளவு இருக்கிற பை மட்டும் இந்த ரேட்டுங்க. அளவு கம்மியாக இருந்தால் நீங்கள் 10 கிலோ 8 கிலோ போட்டீங்க அதுக்கு இந்த ரேட்டு தான் போகுங்க. பூண்டு சாரி இஞ்சி ஒரு கிலோ 100 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க.
எலுமிச்சம்பழம் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 70க்கும் குறைந்தபட்ச விலையாக 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 30க்கும் செகண்ட் குவாலிட்டி வெள்ளரிக்காய் ஒரு கிலோ 20 ரூபாயிலிருந்தே விற்பனை ஆகுதுங்க. சின்ன வெங்காயங்க 25 கிலோ கொண்டு போய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான வெங்காயம் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 700 ரூபாயிலிருந்து பச்சைக்காய்ங்க 1000 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. இப்போ பிடுங்கி வர்றது பார்த்தீங்கன்னா பச்சை வெட்டுங்க. இதே பற்றை பார்த்தீங்கன்னா அதே 25 கிலோ கொண்ட போய் 800 ரூபாயிலிருந்து 1200 ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப உருட்டு கலரை பொறுத்து விற்பனை ஆகுதுங்க. காட்டுக்குள்ளே தெளிவான காய் பற்ற காயை பார்த்தீங்கன்னா ஆறுவாசி காயில் 50 ரூபாயிலேருந்து மேலே வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க வியாபாரிகள். ஆறுவாசிக்காய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யாருமே பற்றை பிரிக்காதனால கொஞ்சம் ஆறுவாசிக்காய் பார்த்தீங்கன்னா தட்டுப்பாடத்து இருக்குதுங்க. பெரிய வெங்காயம் 8 ரூபாயிலேருந்து 22 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க.
அரசாணிக்காய் ஒரு கிலோ காட்டுக்குள்ளேயே 15 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. மூட்டை பார்த்தீங்கன்னா 50 கிலோ மூட்டை திருப்பூரில் 600 to 800 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய் கிலோ பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே 8 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. அதே 50 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா 600 ரூபா அதிகபட்ச விலையாக குறைந்தபட்ச விலையாக 400 ரூபா வரைக்கும் பூசணிக்காய் விற்பனையாகுதுங்க. காலிஃப்ளவர் 10 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 200 ரூபாய்க்கும் 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 300 to 330க்கும் விற்பனையாகுதுங்க. தேங்காய் சிறிய ரக தேங்காய் பார்த்தீங்கன்னா நச்சுப்பொடி 10 ரூபாய்க்கும் மீடியம் சைஸ் 18க்கும் நல்ல பருவட்டு ஃபஸ்ட் குவாலிட்டி 28 to 32க்கும் காட்டுக்குள்ளே ஓவராலாக பார்த்தீங்கன்னா 18 ரூபாயிலேருந்து 24 வரைக்கும் தேங்காய் காயை போல் வாங்குறாங்க. தேங்காய் வரத்து திருப்பூர் மார்க்கெட்டில் கொஞ்சம் வரத்து அதிகமாக தான் இருக்குதுங்க. சுண்டக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 30 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் சுண்டக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க ஹோல்சேல் ப்ரைஸில்.
தர்பூசணிக்காய்ங்க. தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 8 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. இப்போ வந்து அந்த பிளாக் காய் வர்றது அதுதான் சீசனுக்கு, இந்த காய் சீசன் கிடையாதுங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் 40 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா 300 டு 400, 450 ரூபா வரைக்கும் கூட விற்பனையாகுதுங்க. கோவக்காய் 25 கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 650க்கும் குறைந்தபட்ச விலையாக 400 டு 450 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. கொய்யாப்பழங்க. கொய்யாப்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 40 ரூபாயிலிருந்து 80 ரூபா வரைக்கும் பழத்தின் தரத்திற்கேற்ப விற்பனை. சிறுசு 40 ரூபாய்ங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி பெருவெட்டு பழம் 80 ரூபாய்ங்க. தொடர்ந்து திருப்பூர் மற்றும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் நிலவரம் தெரிஞ்சுக்க UNGAL VIVASAYA THOLAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள். அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் பயனுள்ள வீடியோவை கண்டிப்பாக அமையட்டுங்க. நன்றி, வணக்கம்.